என்ன என்ன சமாச்சாரம் என்ன சொல்லு.
நீ நீங்க நான் என்ன சொல்றேன், நீ வாய் திறப்பில்ல.
விவரம் இல்லாத கேக்குறேன்.
அவன்
டேய், இப்ப எதுக்குடா அந்த வார்த்தை கேக்குற?
நீ என்ன சொன்ன இப்ப? நீ
அடிச்சா என் மூஞ்ச பாடுறான்னு சொன்னேன்.
நான் உன்னை தானே பார்த்தேன், அப்படியே திருப்பி பேசிக்கலாம்.
எப்ப பார்த்தேன்? டேய், அஞ்சாத சிங்கமே,
இதே மாதிரி தான் சொல்லி சொல்லி உடம்பு பூரா ரணகலமா இருக்குது.
டேய் பயப்படாதே, இரண்டகையுமா கேளு.
ஆஹா ஆ ஆமா
அடிக்கும் போது வாங்கு, வாங்கி என் மூஞ்ச பாரு, முறைச்சு பார்க்கணும். பார்த்த உடனே அவன் ஓடி விடுவான்.
ஓடி விடுவான்.
ஓ
பார்க்கறேன் அவனை.
காவலன் என்ன இது?
ஐயா, இது ஏ தாய் ஏழு, அது போட்ட குட்டி ஏழு.
குட்டி
ஒரு ஏழு அடியே போய் ஒரு நாலு பேர் வந்துவாங்க. இன்னொரு ஏழு அடி, இன்னொரு ஏழு அடி.
எழுத்தால் ஏழு கேட்டு போடு.
போட்டு விட்டேன்.
படித்திருக்கிறாயா?
நான் பட்டு சேவையில்
இரு இரு இரு, அவனும் பேச விடும். பாய், படித்திருக்கிறாயா?
படிச்சுக்கிறேங்க.
என்ன படிச்சுக்கிற?
நான் எம்ஏ மினிஸ்டர் வரைக்கும் படிச்சேன்.
என்ன கூட்ட கூட்ட.
ஆ.
இந்த ரெண்டு ஏழும் உன் படிப்பின் திறமையால கூட்டினாயே, அது என்னாச்சு?
ஆஹா. ஆமாம், குடி மண்ணாச்சு.
சோடா காரே தீபால் முருகேலாட வை கவர் கட்டி சோடா மகளாய் சோடா மகளாய்.
போதா இன்னும் அப்ப இன்னும் அப்ப அன்னு கேட்டேன்னா உங்களை சொல்லி குற்றம் அல்ல.
டேய், சோடா கலர்ன்றதுக்கு டேய் சோடா கலர் நம்ம ரெண்டு பேரும் சினிமா கடையில சோடா கலர் ஊத்தும் இல்லையா?
ஆ, நான் வாங்கி வந்த வரம் அப்படி.
சரி போகட்டும் விடுறா. டேய் அஞ்சாத சிங்கமே,
ஏங்க மறுபடி மறுபடியும் சொல்லி அசிங்கப்படுத்திடாத சிங்கம் சிங்கம்.
ஏண்டா ஏன் என்ன காரணம் என்ன?
நீ சிங்கம் சிங்கன்னு பார்த்தா அங்க சீருது.
ஏன்
நீ ஒரு வாட்டி எலி குட்டி, ஒரு பூனை குட்டி, ஒரு எதனா ஒரு எலி குட்டி, நாய் குட்டி கூட சொல்லு.
அதெல்லாம் நான் உன்னை சொல்ல மாட்டேன். நீ ஒரு அஞ்சாத சிங்கம், எதற்கும் அஞ்சாத சிங்கம்.
ஆஹா, பின்ன பின்ன நாம யாரு, எப்பேற்பட்ட ஆளு?
ஆ ஆமா ஆஹா ஆ உத
இந்த சித்தாமூர்ல ஒரு கும்பல்ல பூந்தமனாக உதவாங்காத வரமாட்டோம். நம்ம பெருமை அந்த மாதிரி. நம்மளை எவன் என்ன பண்ண?
நாம என்ன சாதாரணமான ஆளாடா?
ஆமா,
ஒரு நாளைக்கு மூணு கிளாஸ்
மூணு கிளாஸ் ஒரு
என்ன கலா?
காலையில.
கிளாஸ் ஆனந்தம்.
ஐயா நான் இல்லைங்க, என்ன சொல்லிட்டு அவன் தாங்க உளறான்.
நீ உலகத்தான் நிக்கிற நீ.
ஐயா ஏங்க அவன் என் தம்பிங்க, நான் அவனுக்கு அண்ணனுங்க.
சரி, அப்புறம் அவனுக்கு தம்பினா நீ அவனுக்கு மச்சான வேணும்.
இல்ல இல்ல ஒரு முறைக்கு சொல்றேன்.
அதுதான் கேக்குறேன்.
எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
என்ன
அந்த ஆசையை நிறைவேற்றி வைடானா அந்த கண்ணடி பையன் நிறைவேற்ற மாட்டேன்றான்.
என்ன என்ன ஆசை சொல்லு, இப்ப நிறைவேற்றுறேன் நான்.
ஐயா
அழுவாத அழுவாத
நானும் அம்மா நானும் அம்மா நாளா சொல்லி இருக்கிறேங்க, அந்த ஆசையை நிறைவேற்றவே மாட்டேன்றாங்க.
அழுவாதடா. என்னடா என்னடா காசு ஒரு பத்தாயிரம் பணம் கேட்டியா?
ஆ
அப்புறம் இல்ல ஒரு மாதிரி மோட்டர் வாடகை நீர் பேட்டர் வாடகை ஏதாவது நிலம் கேட்டியா?
அதெல்லாம் கிடையாது.
அப்புறம் ஏதோ பொண்ணுக்குன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி சொன்னியா?
நானே அவனை தம்பின்னு தான் கூப்பிடணுமா, வாடா போடான்னு கூப்பிடக்கூடாதான், டே பையான்னு கூப்பிடக்கூடாதான்.
ஆ ஆ
அதனால உன்னை வாடா என் மகனே அப்படின்னு ஆசையா கூப்பிடலான்னு ஆசைங்க.
ஆ ஆ என்ன? ஏய், நான் மகாராஜா, நீ மந்திரி.
ஆமா,
அழுவுற மாரி என்கிட்ட நடிச்சுன்னா ஒரே அடி அடி போட்டுருவாங்க.
அதுக்கு இல்லைங்க, நான் சும்மா இருந்தாலும் அது கிளம்பிட்டே இருக்குங்க.
எட்டிய வாயில வையா.
ஐயா
நான் மகாராஜா, நான் உனக்கு பிள்ளையா இருக்க முடியாது.
ஆமா,
தலைமுறை தத்துவமாக தலைமுறை தலைமுறையாக.
ஆஹா, எதுவுமே
ஆஹா, பெணாத்த அதை என்னடா பெணாத்துல சினிமா.
இத சொன்னீங்களே அது எனக்கு நல்லா புரிஞ்சிருக்குதுங்க.
அதனால நான் வந்து உனக்கு அப்பனா இருக்க, நீ எனக்கு மகனா இரு.
அப்ப எனக்கு நீ அப்பனா இருக்கிறீங்களா?
ஆமாடா கண்ணு, ஆமாடா கண்ணு,
நான் உனக்கு மகனா இருக்கணுமா? சரி, நான் ஒரு ஆசையா அப்பான்னு கூப்பிட்டுங்களா?
விட்டு பாருப்பா.
அப்பா எப்போ
ஏன்டா கண்ணு? என்னடா இல்லடா இல்லடா
எப்பா
என்ன மண்டையில தான் மயிறு அவர் என்ன சொல்லி
எப்பா எப்போ அதுக்கு இல்லப்பா ஒரு சந்தோஷம்.
என்னடா கண்ணு?
எப்பா சின்ன வயசுல தூக்கி வச்சு ஓமனிங்களை
ஆ
பார்த்து விட்டேன். ஒரு பையன் மூத்திரம்.
என்னுடைய மாடு
ஆஹா,
வாழக்கூடிய
வெட்டிக்காரனுக்கு ஆறு. ஏன்னா இப்பதான் தை மாசம் பிறந்தது.
ஆமா
இதுல இருந்து ஆடி ஆவணி மாசம் வரைக்கும் வாங்க போற சூத்துல இயங்க ஏன் காசு ஊத்தி வச்சுக்கிறியா?
இல்ல
இந்த வேதகிரி ராட்சதன் புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் மன்னாதி மன்னர்கள்
வேதகிரிராஜன் நேரத்திலே ஆஹா ராஜகுலர்கள் தேவர்கள்
கூட்டம்.
மகாராஜா வருகிறார் என்றால் ஆம்பளை மன்னர்கள் ராஜர்கள் துறைகள்
மகாராஜா அவர்கள் அப்படி என்றால் மன்னாதி மன்னர்கள் முப்பத்தி முப்படி அவர்கள்
தேவர்கள். ஆஹா, மகாராஜா வருகிறார் என்றால் சப்பு சப்புன்னு ஓடணும். ஐயோ, மரியாதை மரியாதை.
மாமியார் பாக்குறீங்கன்னா சப்புன்னு ஒண்ணானு.
அந்த மரியாதை இல்லாத பேசுறடா நீ. அவரை வந்து அவர் என்ன ஆளு, அவர் என்ன சாதாரணமான ஆளாடா பையா?
எப்பா
அவர் கோவம் என்னன்னு தெரியாத அளவுக்கு நீ ஐயா சொல்லு. அதாவதுங்க
ஏய்,
நீ வந்து பயப்படுற மாரி என்கிட்ட இந்த பீலா விட்டுருந்த என் மோன காலை பிடிச்சி கீழே அடிச்சிருவான்.
அப்படிலாம் இல்லைங்க. பாத்தீங்களா, கனவுல வந்தா கூட வருவான்டா பாவி.
அங்கே
மூஞ்ச செவப்பா வச்சுக்கிட்டு கிட்ட வந்து ஓஹோ அப்படின்னா யாருக்கும் பயம் இருக்குமாடா? இது இருக்காங்கடா தம்பி.
ஆ இருக்குங்க.
முந்தா நேத்து நடந்து வந்து நடந்து வந்து கேக்குறாரா?
ம் ஆமா, நீ என்னை காப்பாற்ற வரே ஆபத்து
அவர் ஏன் நடந்து வந்துட்டே இருக்கிறாரு?
ஆஹா,
வரும்போது காஞ்ச ஓலை மட்டும் அவர் வந்து அடி வச்சுக்கிறான்.
காஞ்ச ஓடு.
அப்படியே வந்தாரு.
ஆஹா,
அப்படியே நின்னுதா இப்படி மோச்சி பார்த்தாரு.
இப்படி மோசம் பார்த்தாரு.
அப்படியே நின்னு பார்த்தாரு.
ஆஹா, இப்படி திரும்பி பார்த்தாரு.
அப்படி இப்படி திரும்பி பார்த்தாரு. யாருமே இல்ல.
ஆஹா,
அப்படியே அந்த ஓலை மட்டை மேல நின்னு மூத்தத்தை பெயராரு. சொட்ட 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 சொட்டன்னு என் மாமியாரி சத்தம் வந்து தெரியுமா?
ஆடா.
அப்பதான் நினைச்சேன் அவருக்கு மா கோவமா அப்படின்னு.
எம்மா கோபமா இருக்கு. ஐயோ, யா யா
வேதகிரி ராட்சதன் விகண்ணரர் கன்னரர்,
என்ன என்ன
கன்னரர்,
காந்தர்கள், அஷ்டவசுக்கள்,
அஷ்டவசுக்கள், நமநாத சித்தர்கள், சுரர் சுர முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
நவநாத சித்தர்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
ஏன் அந்த மூணு வருஷம் போறாது அவனுக்கு?
சுழல் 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 முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அனைவரும்
அனைவரும் வேதங்கள் அச்சம் வருகிறான் அப்படி என்று அவர் அவரை கை கட்டி வாய் கட்டி
வேதகிராஜன் என்றால் கைகட்டி
நேரா ஓடு, அவன் காலை பிடிச்சு
ஓடி அவன் காலை பிடித்து ஒரே அடி
அப்படியே சுழட்டி போட்டு ஒரே அடியாக அடித்து இந்தாண்ட திருப்பி மல்லாச்சி போட்டு உடனே அவனுடைய மயிலை பிடித்து.
அவன் கசிக்கு புரிஞ்சு காலை போட்டு. ஆஹா வாடா எப்ப அப்ப போதும்.
ஐயா ஐயா, நாங்களெல்லாம் எப்படி பிறந்தோம்?
ஆஹா யா எப்படி விழுந்து
எங்களுடைய குலம் தெரியுமா?
அதுதான் சூத்து கழுவுற குளம். அந்த குளம் தவிர வேற எந்த குளம்?